Kantara பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். கடைசி வரைக்கும் பார்க்க முடியல. ஓடிடிலே வந்துருச்சு. நம்மக்கிட்ட ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன் கிடையாது. முப்பத்தி ஓராவது நாள் சரி ஓகே போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸில் தான் அந்த படம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தேன். அதே மாதிரி படம் நல்லா இருந்துச்சு, பார்க்குறதுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இந்த படம் ஸ்பெசிஃபிக்கலாக யாருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னா, கிட்டத்தட்ட இந்த ஸ்பிரிச்சுவலாக கொஞ்சம் கனெக்டடாக இருக்காங்க இல்லையா, சிவன், அந்த அப்புறம் வந்து இந்த மாதிரியான ஒரு ஸ்பிரிச்சுவல் கனெக்ட் இருக்கும் அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த படம் ரொம்ப பெரிய கூஸ் பம்ப்ஸ் ஏற்படுத்தும். ஏன்னா எனக்கு ஸ்பிரிச்சுவல் கனெக்ட் இல்லாமலே கடைசியில் அந்த புலியோடு வர்ற சீன்லாம் அப்படியே புல்லரிச்சிருச்சு உண்மையாகவே உடம்புக்கு அப்படியே ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு. அந்த புலி வருது, அப்படியே சைடில் ஒரு ஓடி வர்றது, இந்த சிவன் சீன்லாம் வந்து செம்மையாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஹை கிளாஸ் அந்த காலத்து அம்மன் படம். அப்போல்லாம் நம்ம பார்ப்போம் இல்லையா, ராஜகாளி அம்மன், அந்த அம்மன், இந்த மாதிரி அந்த அந்த படங்களுடைய ஒரு தொடர்ச்சி மாதிரி தான் நான் இந்த படத்தையும் பார்க்குறேன். பட் இது ரூட்ஸோட கனெக்ட் ஆகிருக்கு. நாட்டார் தெய்வங்களை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம ஊர் நாட்டார் தெய்வங்கள் நிறையா இருக்குது. அதை பற்றி நம்ம சரியாக இது வரைக்கும் எடுக்கலை. ஆனால் அவங்க வந்து அதை கெட்டியாக பிடிச்சிட்டு ரொம்ப நல்லா எடுத்துக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச படம் பெருசாக லேகுன்னு சொல்ல முடியாது. பட் ஓவராலாக கண்டிப்பாக வாட்சபிள் தான், அதில் இதே கிடையாது. எக்ஸப்ட் அந்த தேர் சீன்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துச்சு, அது தேவையான்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் ஹீரோயின் சொல்ல வேண்டாம், சைடு ஏ சைடு பியில் படம் போட்டிருப்பாங்க, இதுலேயும் ஃபென்டாஸ்டிக்காக நடிச்சிருக்கிறாங்க. ஸோ ஓவராலாக அங்கே இருக்கிற பெரிய கேஸ்டிங் பேன் இண்டியான்னு சொல்லிட்டு நம்ம ஷாருக் கான், அமிதாப் பச்சன் நம்ம தமிழ் சினிமாவில் பண்ணுற மாதிரிலாம் எல்லாரையும் தூக்கி போட்டால் நமக்கு ஆயிரம் கோடி கிடச்சிரும் அந்த மாதிரி பண்ணாமல் இருக்கிற அவங்க கேஸ்ட்டுக்குள்ளேயே வச்சுட்டு, கேஸ்ட்டுன்னா ஜாதி இல்லை, உடனே இங்கே தமிழ்நாட்டில் பிரச்சனை வந்துடும். ஏன்னா இந்த மாதிரி சாமி படம் மாதிரிலாம் இங்கெல்லாம் எடுத்தோம்னா ஓடவே ஓடாது. லோக்கா இதெல்லாம் இங்கெல்லாம் எடுத்தோம்னா ஓடாது, கலாய்ச்சி விட்ருவோம். நம்மளுக்குள்ளேயே நம்ம கலாய்ச்சி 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 எந்த படமே வர்றது விடுறது இல்லை. ஸோ அந்த மாதிரி வந்து அவங்களுக்குள்ளேயே கேஸ்டிங், அதாவது வந்து ஆள் தேர்ந்தெடுக்கிறது வந்து அவங்களுக்குள்ளேயே பண்ணிக்கிட்டு சின்ன கேஸ்டிங் வச்சுக்கிட்டு மீதி எல்லாம் அன்னோன் ஆர்டிஸ்ட்டு, ஓரளவுக்கு நோன் ஆர்டிஸ்ட்டு வச்சுக்கிட்டு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு மேஜராக வச்சுக்கிட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு RishabShetty. ஸோ ஆயிரம் கோடி அடிக்கலைனாலும் எட்நூறு கோடிங்கிறதே வந்து பெரிய கலெக்ஷன் தான் அந்த மாதிரி படத்துக்கு. ஸோ பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. தமிழ்நாட்டிலலாம் எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகும் அப்படிங்கிறது தெரியல. மற்ற ஊர் எல்லா ஊர்லேயுமே வந்து ஸ்பிரிச்சுவலாக ரொம்ப ஹையாக இருக்கிறவங்களுக்கு இந்த படம் வந்து ரொம்ப பெரிய கூஸ் பம்ப்ஸ் ஏற்படுத்தும், ரொம்ப பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அகெயின் வந்து Kantara லெஜண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பார்ட் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு லீடு கொடுத்து முடிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுவே நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பார்ட்டோட கொஞ்சம் ரீகால்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு தோணுச்சு. முடியும் போதோ இல்லை எங்கேயாச்சும் ஒரு சின்ன சின்ன துணுக்கு எங்கேயாவது போட்டால் கொஞ்சம் கனெக்ட் பண்ணியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு தோணுச்சு. பட் நமக்கு கனெக்ட் ஆச்சு. அது வராக ரூபம் பாட்டு ஆஸ் யூஷுவல் சூப்பர். அப்புறம் அந்த சேடு சாங் இதாகட்டும், ஒப்பரஸ்ட் ஆகட்டும், இதுலேயும் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நல்ல வாட்சபிளான ஒரு மூவி தான். இப்போ ஓடிடியில் வந்திருக்கு. யார் யார்கிட்ட ஓடிடி இருக்கோ தாராளமாக உட்காந்து பார்க்கலாம். பட் பக்கா தேட்டர் படம், தேட்டரில் பார்க்க வேண்டிய ஒரு படம். ஏன்னா செகண்ட் ஹாஃப் தான் படமே. ஃபஸ்ட் ஹாஃப் எனக்கு பெரிய இம்பேக்ட் இல்லாட்டி செகண்ட் ஹாஃப் பட்டையிலே போயிடுச்சு. உங்களுக்கு அந்த படத்தில் என்ன பிடிச்சிருந்துங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.